SVS செய்த பலகாரம். SVS காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.
Hi viewers, SVS கடலை மாவுல வாழைத்தண்டு பஜ்ஜி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாழைத்தண்டு பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள்: கடலை மாவு 1 கப், அரிசி மாவு 2 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், வாழைத்தண்டு தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல 1 கப் SVS கடலை மாவு உள்ள போடுறோம். 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து 2 டீஸ்பூன் அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். பாருங்க, இப்படி இருக்கணும். அடுத்து வாழைத்தண்டை ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது தண்டுல இருந்து நூல் நூலா வரும், அதை எடுத்துக்கணும். பாருங்க, இப்படி கட் பண்ணணும். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்ப கலக்கி வச்சிருக்க கடலை மாவுல வாழைத்தண்டை நல்லா முக்கி எடுத்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொதிக்கிற எண்ணெயில மெதுவா போடுறேன். இப்ப இரண்டு பக்கம் மாத்தி மாத்தி திருப்பி போடுங்க, அப்பதான் ஈவனா அவியும். பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு வருது. கலர் நல்லா ரெட்டா வந்துருச்சு. வாழைத்தண்டு பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. அவ்வளவுதான். நீங்களும் ரொம்ப ஈஸியா வாழைத்தண்டு பஜ்ஜி செய்யலாம். சாப்பிட இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் தொட்டுக்கு கடலை மாவு சட்னி செஞ்சு வச்சிருக்கிறேன். இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதே போல வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.